Hi hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். Welcome back to Middle Kitchen YouTube channel. நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னுடைய டின்னரில் தான் பார்த்துக்கொள்ள போகிறேன். நான் இன்றைக்கி டின்னருக்கு வந்து சீஸ் coconut roti தான் செஞ்சு கொள்ள போகிறேன். அதுக்கு வந்து டூ கப் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளாவோட ஒன் அண்ட் ஹாஃப் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டு வார்ம் வாட்டரில் மாவை பிசைஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் அது இதை மாதிரி ரவுண்டாக தட்டி உங்களுக்கு ஷேப்பான டிசைனில் தட்டிக்கோங்க. அதை தட்டிட்டு வந்து ஒரு பேனில் வச்சு ஒரு சைடு வேக வெந்ததும் அதை திருப்பி போட்டு அந்த சைடில் பட்டர் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலால் உங்களுக்கு தேவையான ஒரு சீஸை தூவி அதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. சீஸ் தூவினதுக்கப்புறமா வந்து நாங்கள் நெக்ஸ்ட் சைட் பெரட்டி போட்டுட்டு கொஞ்சம் நேரத்தை வேக விட்டு எடுத்துக்கொள்ளணும். அதோட எங்களுடைய தேங்காய் ரொட்டி ரெடி ஆகிட்டு நான் இதுக்கு வந்து எந்த ஒரு கிரேவியும் செஞ்சு கொள்ளலை, எந்த ஒரு கறியும் வந்து ரெடி பண்ணி கொள்ளலை. Because வந்து லஞ்சுக்கு செஞ்ச சிக்கன் கறி அப்படியே பேலன்ஸாக இருந்ததால் அதை வந்து இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அதோட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தேங்காய் சம்பளம் தான் செஞ்சிருக்கிறேன். எப்பயுமே வந்து தேங்காய் ரொட்டியை ப்ளெயினாக சாப்பிட்றத விட ஒரு கொஞ்சம் பட்டர் தடவி பாருங்கள். சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, ரொட்டி வந்து சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய cheese rotti வந்து இப்படி தான் இருக்கும். Cheese rotti ready. இது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது என்னுடைய நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து pepper MACRoni தான் செஞ்சு கொள்ள போகிறேன். அதுக்கு வந்து கேரட்டும் பொட்டேட்டோவும் எடுத்திருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. கேரட்டையும் பொட்டேட்டோவும் வந்து இந்த மாதிரி நீட்டு ஷேப்பில் தான் வெட்டிக்கொள்ளணும். குக்கிங் பாட்டில் வந்து ஆயில் சேர்த்து ஆயில் சூடானதும் அதுக்கு வந்து கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. கார்லிக் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. கார்லிக் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அதுக்கு வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கேரட் சேர்த்து கேரட் கொஞ்சம் வதங்கும் வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. கேரட் லைட்டாக வதங்கி கொண்டு வர போகல அதுக்கு வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பொட்டேட்டோவையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆக விட்டுடுங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஸ்பைசஸாக சேர்த்துறது வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டும் அதோடு சேர்த்து பெப்பரும் மட்டும்தான், வேறு எந்த ஒரு ஸ்பைசஸும் யூஸ் பண்ணுறதில்ல. நாங்கள் ஆட் பண்ண ஸ்பைசஸ் அண்ட் கேரட் பொட்டேட்டோ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நாங்கள் சாப் பண்ணி வச்சிருக்கிற ஒனியனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட வந்து ரெண்டு எக் எடுத்து ரெண்டு எக்கும் நல்லா ஃப்ரை ஆகும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் லாஸ்ட்டில் வந்து பெப்ரிக்கா பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கொள்ளாலும் இல்லைன்றாலும் பரவாயில்லை. எங்களோட எக்கும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அந்த மிக்சர் ரெடி ஆனதும் அதுக்கு வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சிருக்கிற மெக்கரோனியை தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறேன். நான் இது எடுத்திருக்கிறது வந்து நம்பர்ஸில் இருக்கிற மெக்கரோனி தான். உங்களுக்கு வேண்டிய ஒரு மெக்ரோனியை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். மெக்ரோனியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு வந்து chicken fry தான் செஞ்சு கொள்ள போகிறேன். நான் அதுக்காக வந்து போனோட சிக்கன் தான் எடுத்திருக்கிறேன். நான் இப்போ இந்த சிக்கனை வந்து மேரினேட் பண்ணிக்கொள்ள போகிறேன். அதுக்கு வந்து லைம் ஜூஸ் சேர்த்திருக்கிறேன். அதோட சோயா சோத்தும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பெப்பர் பவுடர், ஒரிகானோ, அதோட சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணிக்கொள்ள போகிறேன். மேரினேட்டட் சிக்கனை வந்து ஏர் ஃப்ரையரில் தான் ஃப்ரை பண்ணிக்கொள்ள போகிறேன். டென் மினிட்ஸ் வரைக்கும் ப்ரீ ஹீட் பண்ணிய ஏர் ஃப்ரையரில் டூ ஹண்ட்ரட் டிகிரிஸில் தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் எங்களோட சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எங்களுடைய சிக்கன் இப்படி தான் இருக்கிறேன். திருப்பியும் மற்ற ஃபிஃப்டீன் மினிட்ஸை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கொள்ள போகிறேன். ஃபைனலாக எங்களுடைய சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய சிக்கன் இப்படி தான் இருக்கும். ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்தது, அதே மாதிரி டேஸ்டியாகவும் இருந்தது. pepper மேக்ரோனிக்கும் இந்த சிக்கன் ஃப்ரைக்கும் காம்பினேஷன் நல்லாவே இருந்தேன். நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்ட்டு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க. Bye bye, take care.